வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பிரஜன் வந்து விஜய் சேதுபதி நடந்து கொண்ட முறை சரியா? அதாவது பிரஜனை வந்து ஏப்பா நீ வந்து விஜய் சேதுபதி பேரை யூஸ் பண்ற, பிக் பாஸ் பேரை யூஸ் பண்ற, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, சார் சண்டை போட சொல்றீங்க, சண்டை போட சொன்னா கேள்வி கேட்கறீங்களே, இது நான் முறையா சார் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி எதிர்த்து பேசிய இந்த நபர், இந்த சீசன்ல எதிர்த்து பேசியவர் பிரஜன் தான். அப்படி எதிர்த்து பேசலாமா? நண்பர்னா என்னன்னா பேசிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. நண்பனாக இருந்தாலும் நண்பன் வேற, ஹோஸ்ட் வேற. அவர் ஹோஸ்டா இருக்காரு அந்த இடத்துல. மச்சான் மச்சான் பேசுறீங்க வரும்போது அவர் என்ன சொன்னாரு, வீட்டுக்கு உள்ள போனா நீ வேற நான் வேற, வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி தான் அமைச்சிருக்காரு. ஆனாலும் பிரஜன் அதை புரிந்து கொள்ளாமல் பேசுவது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது அப்படிங்கிறதான். அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பிரஜன், இப்படி நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை பிரஜன், இது வந்து முறையான ஒரு பேச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது, இதை நான் அக்செப்டே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்வது கரெக்டு தான். இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிற, நாங்க சண்டை போடுறது தப்பா அப்படின்னு கேட்டீங்க, சண்டை போடுப்பா, என் பேரை ஏன்டா யூஸ் பண்ற நீ, என் பேரை எதுக்கு யூஸ் பண்ற, அதுதானே உங்க பிரச்சனை. என் பேரை யூஸ் பண்ற, பிக் பாஸ் கூப்பிடுற, நான் பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்றேன், உன்னை வெளில அனுப்ப சொல்றேன், போய் பொண்டாட்டியை கூப்பிட்டு வாங்குற, என்னதான்டா நடக்குதுங்க அப்படின்றதுதான் அவரோட கேள்வி. அதே போல இப்ப சாண்ட்ராலாம் பிக் பாஸ் கண்ணை பத்தி பேசுறாங்க, இஷ்டத்துக்கு பேசுறாங்க, அடுத்த வருஷம் இந்த ரெண்டு கண்ணை மூடிக்கோ அப்படிங்கிறாங்க, என்னதாம்மா நான் அதை மீன் பண்ணல சார் அப்படிங்கிறாங்க விஜய் சேதுபதி. அதே போல திவ்யாவும் அவங்களும் ஜெயிலுக்கு போறதுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. யாரு, பார்வதி ஆகட்டும், இவங்க ஆகட்டும், எல்லாரும். ஏன்னா இப்ப அவங்க சொல்லிக்கிட்டது நாலு மணி நேரம் ஆச்சு அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, சொல்ற வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு பிக் பாஸ் வந்தீங்க, உங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சிருவான்னு கேட்கறது சரிதானே? ஸோ இந்த வார்த்தைகள் வந்து சரியா தவறா அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், பிரஜன் அவர்கிட்ட கேட்கறது, நாங்க சண்டை எங்க சண்டை போடணும், சண்டை போட சொல்றீங்க, சண்டை போட்டா இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா, நீங்க சண்டை போடுறதுல யூஸ் பண்ற வார்த்தைகள் மிக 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 முக்கியம். ஒரு ஹோஸ்ட் உங்க ஃப்ரெண்டா ஃப்ரெண்டுனா ஹோஸ்ட கூப்பிடுவியா? நான் சொன்னா விஜய் சேதுபதி கேட்பான்பா, உன்னை தூக்கிடுவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொன்னாருன்னா எப்படி இருக்கும்? சொல்லாமா அப்படி? அதான் சொல்றாரு பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்ற பிக் பாஸ, நீ வெளில போய் கதவை திறக்க சொல்றேன், போய் உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா அப்படிங்கிறாரு இவரை Vikram. Vikram என்ன சார், தயவு செய்து திறக்க விட சொல்லுங்க, தயவு செய்து திறந்து விட சொல்லுங்க, நான் போறேன், என் பொண்டாட்டி கூப்பிட்டுறேன், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறாரு. அவரு நக்கலுங்க, பயங்கர நக்கலுங்க அவருக்கு. ஆனா ஆமா, அது அது பயங்கரமா இருந்தது. சோ அவருக்கு ஓட்டெல்லாம் தெரிக்குதுங்க இன்னைக்கு. அது இந்த இதுல அன்அபிஷியல் ஓட்டிங்ல பயங்கரமா தெரிக்குது Vikram உக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க வாயை கொடுத்து இவங்க அம்புல மாட்டிக்கிறாங்க. யாரு இவர் சொல்றேன், நம்ம பிரஜன் சொல்றேன், பிரஜன் மாட்டிக்கிறாரு. இங்க பாருங்க, பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டு ஏறிட்டாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ஓட்டு அவரு, ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு இவங்க பாரு.
ஆஹ் திவ்யாவே மீ பீட் பண்ணிட்டு வர போல இருக்கு, அடுத்தது வேகமா போயிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னா அந்த கேமை வந்து நீங்க அது ஒரு புரிதலோட விளையாடுங்க அப்படின்னு சொல்றேன் நான். வார்த்தை பிரயோகம் முக்கியங்க. எதுக்கு இருந்தாலும் விஜய் சேதுபதியை கூப்பிடுறது அப்படின்றது தப்பு இல்லையா? பிரஜன் என்ன சொல்றாரு வியானா கிட்ட, நீ எல்லாம் எதுக்கு வந்து கேக்குற, நீ யாரு அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க கண்டஸ்டன்ட்மா கேட்க தான் செய்வாங்க. ஜெயிலுக்கு போறதுங்கிறது கடமைங்க. பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அதுவும் லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. எஃப்ஜேவையும் Vikram ஐயும் போய் பூட்ட சொன்னாங்களே, நீங்க ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, உடம்பு சரியில்லை மாத்திரை வாங்கிட்டு வந்தீங்க, மாத்திரையை சாப்பிட்டு போய் படுங்களேன், ஜெயில போய் படுங்களேன் அப்படின்னு சொல்லி வியானா கேட்டது. நீ யாருங்க, கிளம்பு கிளம்பு அப்படின்றாரு. அதே போல இவங்க வந்து என்னம்மா நான் மீனை போனேன் இல்ல நான் மீன்காரி ஏதோ ஒன்று சொல்லு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாரு அவரு. ஆஹ் அந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. நீங்க ஃப்ரெண்ட்லியா ஒருத்தரை வந்து கிண்டல் பண்றது அப்படிங்கிறது வேற, ஃப்ரெண்ட்லியா ஒருத்தரை கிண்டல் பண்றது அப்படிங்கிறது வேறங்க. ஆனால் ஜாலியா பேசும்போது என்ன வார்த்தை, ஒரு நட்பு அடிப்படையில் நீங்க என்ன வேணா பண்ணலாம். பட் கோவத்துல இருக்கும்போது நீங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் மிக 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 முக்கியம். அதுதான் வந்து விஜய் சேதுபதி சொல்றாரு. ஆஹ் சேது கிட்ட நான் பேசிக்கிறேன், பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்றேன், உன்னை வெளில போக சொல்றேன்னா எப்படிங்க அது சரியா இருக்கும்? அதே போல அவர் பேசுவது எல்லாமே ரவுடிசமா தான் இருக்கு. அவர் பேப்பர் ரவுடின்னு ஒரு பேர் வேற வச்சிருக்காங்க. பேப்பர் ரவுடி மாதிரி தான் இருக்காரு அவரு. பேப்பர் ரவுடியை விட மோசமா இருக்காரு அவரு. ஸோ இந்த பிரஜன் வந்து இந்த வீட்டுக்கு சரியா வருவாரா அப்படின்னு கேட்டு நிச்சயமா சரியா வர மாட்டாருங்க. அவ்வளவு மோசமான வார்த்தைகளை அவர் உபயோகப்படுத்துகிறார். கண்டிப்பா தயவுசெய்து ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு விட்டுருங்க. ரெட் கார்டு டு பிரஜன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்டுறணும். அதாவது இந்த மாதிரி ஒரு கட் அண்ட் ரைட்டா நடந்தாதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற மத்தவனுக்கு பயம் வரும். அந்த மாதிரி ஒரு மோசமான சாண்ட்ரா என்ன பண்றாங்க, ஏ கேள்வி கேள்விங்கிறாங்க இவங்களை பார்த்து. ரெண்டாவது அவர் Vikram அவ்வளவு திட்டுறாங்க உள்ள போய் அந்த ரூம்குள்ள போய் அவர் காதுல விழுது, ஆனா கண்டுக்காம இருக்காப்புல. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் நீங்க சிறைக்கு போகணுங்க போலாமா, ஜெயிலுக்கு போகணும் போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. எங்களாம் வர முடியாது, என்ன பண்ணுவே பண்ணிக்க போ அப்படின்னு அவர்கிட்ட போயிட்டா திருப்பி வர்றாரு, திருப்பி கேட்கிறாரு. சோ இந்த ரெஸ்பெக்டபிள் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதுதான் Vikram வந்து தூக்கி நிறுத்த வைக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு தவறு பண்றீங்க, அந்த தவறை வந்து அவர் அவருக்கு கேமா மாத்திக்கிறாரு. அதுக்கு இடம் கொடுக்கறது யாரு? பிரஜனும் சாண்ட்ராவும் தானே, தீபாவும் தானே. நீங்க தானே கொடுக்குறீங்க. தலைவலிங்க, உடம்பு சரியில்லைங்க, நீங்க ஜெயிலுக்கு போங்க. ஒருவேளை உங்களால ஜெயில இருக்க முடியல, தலைவலிக்குது அப்படின்னா ரிக்வஸ்ட் பண்ணுங்க. இல்ல பாத்ரூம் போனோமா போயிட்டு வாங்க, இல்ல டீ காஃபி குடிக்க போனா குடிங்க. ஆனா அந்த பால் தலைவலிக்கிற ஒருத்தருக்கு பால் கொடுக்க மாட்டேன்னு இவர் சொன்னார், எஃப்ஜே சொன்னார் இல்லையா, அது வந்து தவறு. அதுக்கு தலைவலிக்கிறதுல கொடுக்கல, ஒரு அரை டம்ளர் கொடுக்கறதுல என்னங்க வந்துட போகுது, அது தவறு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மற்ற விஷயங்களை நீங்க வந்து ரொம்ப போக்கு காட்டி நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி பெருக்கிறது வந்து படுத்துக்கிட்டே பெருக்கிறது, உருண்டுகிட்டே பெருக்கிறது, ஆஹ் சாண்ட்ரா வந்து இப்படி இப்படி தட்டுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அது ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு. பக்கம்னாலும் நமக்கு கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. பட் அது நம்ம பேசும்போது நெகட்டிவா பேசி தானே ஆகணும். இப்போ பிரஜன் என்ன சொல்றாரு, நாங்க எங்களை சண்டை போட சொல்றீங்க, நாங்க சண்டை போடுறோம், இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதானே என்ன ஏன் பண்றது நான் அப்படின்னு விஜய் சேதுபதி கேள்வி கேட்கிறாரு. ஒரே வார்த்தை சொன்னார், அப்பா நீ பண்ணுப்பா, வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ணு, என் பேரை அங்க எப்படி யூஸ் பண்ணலாம், பிக் பாஸ் பேரை எப்படி யூஸ் பண்ணலாம், நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? சோ உனக்கு வேணும்னா நான் விஜய் சேதுபதி நான் அந்த பேர் நான் சொன்னா விஜய் சேதுபதி கேட்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் பயப்படுவாங்க. வியானா அதானே சொல்றாங்க, சார் இவரை பார்த்தாலே பயமா இருக்கு சார், கண்டபடி திட்டுறாரு, மிரட்டுறாரு சார் அப்படின்னு கேமரா கிட்ட வந்து சொல்றாங்க அவங்க நேற்று நைட்டு.
Meenava Ponnu Subi பயப்படுறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு பயமுறுத்துற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட்னா கண்டிப்பா உள்ள இருக்க வேண்டாம், அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புங்க, இல்லாட்டி எவிக் பண்ணிடுங்கிற நான். எதுக்காக உள்ள வச்சுட்டு இருக்கீங்க பிரஜனை? எதுக்காக பிரஜனை உள்ள வச்சுட்டு இருக்கீங்க? ஸோ இந்த புரிதலே எல்லாம் விளையாடுறாங்க. இப்ப சாண்ட்ரா கூட நல்லா பேசுறாங்க, நல்லா கண்டென்ட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஓகேங்க. பட் வார்த்தை பிரயோகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? ஏ போடா போடா அப்படிங்கிறாங்க. பட் அந்த வார்த்தை பிரயோகங்களை வந்து மாத்திக்கணும் அவங்களும் சரி. அதாவது இப்ப அடி அடி அடிக்கிறாரு வாங்கிக்கிறீங்க, ரைட்டு. அடுத்த வாரம் திரும்ப அதே தானே பண்றீங்க. போன வாரம் உங்களை அடிக்காம விட்டது அதுதான். ஒரு வாரம் விட்டு அடிச்சாதான் சரியா இருந்தா விட்டு அடிக்கிறாங்க. அடுத்த வாரம் பாருங்க, Kani, பார்வதி, இவங்க அவங்க பேர் என்ன, Vikram, எல்லாருக்கும் அடி விழும். ஏன்னா ஒரு தடவை பாராட்டுனீங்கன்னா அடுத்து அவங்களுக்கு தலைக்கு ஏறிடும். ஏய் நான் தான்டா கெத்து அப்படிம்பீங்க. அடுத்த நாள் அடுத்த வாரம் வந்து பாட்டு வாங்குவீங்க. இதுதான் நிஜம், அதுதான் உண்மை. இப்ப Sabari அடி அடி அடிச்சார் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம். இப்ப ரெண்டு வாரமும் ஒண்ணுமே இல்லை. அடுத்த வாரம் பாருங்க, திருப்பி அவர் ஏதாவது ஏறினாலும் திருப்பி அடிப்பாங்க. இந்த கேமோட பேட்டர்னே அதுதானே. ஒரு விஷயத்தை நீங்க உண்மையை ஒத்துக்கோங்க, எங்க இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் அடிப்படையில தான் இதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுதான் பிக் பாஸ். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். பட் அதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, உங்க எமோஷன் எப்படி கண்ட்ரோல் பண்றீங்கிறது தான். நேற்று ஒண்ணும் இல்லை, எஃப்ஜே கிட்ட வம்பு பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. ஜெயிலுக்கு போயிருந்தா ஜெயிலுக்கு போயிருந்தா பிரச்சனையே இல்லை. ஜெயிலுக்கு போறா ஜெயிலுக்கு போறான்னு சொல்லிட்டு போங்களா ஜாலியா. ஆனா காலைல செமாடி செமையா விளையாடிட்டு இருந்தாங்க. யார் சூப்பர் சிங்கர், யார் வந்து நீயா நானா, நீயா நானா வந்து சாண்ட்ராவும் இவங்களுமா அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஜாலியா இருந்தது, அதெல்லாம் ஓகே. பட் அதை மீறி நீங்க வந்து நான் போக மாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியான மெத்தட் கிடையாது அப்படிங்கிறது தான் அவரோட இது. அதே போல பிரஜனும் பார்வதியை வந்து தொடவே தொடாத என்ன அப்படின்னாரு. இப்ப தொட்டு தொட்டு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஸோ அந்த சூழல்கள் மாறும் அப்படிங்கிறதான். ஒவ்வொருத்தட்டும் அந்த சூழல்கள் மாறிக்கிட்டே தாங்க இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க ரெண்டு பேருமே, பார்வதியும் சரி பிரஜனும் இப்ப நல்லா க்ளோஸ் ஆயிட்டாங்க. இப்ப சாண்ட்ராவோட சுத்திட்டு இருக்காங்க பார்வதி. ஸோ பார்வதியோட இதுலதான் இவங்க எல்லாம் தப்பு பண்றாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட வருது எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆனா ஒரு விஷயம், இதுல எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது சாண்ட்ராவோ அல்லது பிரஜனோ யாராவது ஒருத்தர் வெளியில எடுத்தாதான் அவங்க இன்னொருத்தரோட கேம் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பிரஜன் என்னோட சாய்ஸ். பிரஜன் வெளில போயிட்டா சாண்ட்ரா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அழுவாங்க, அப்புறம் சரியாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுக்கு யார் வெளியில போகணும் அப்படிங்கிறத சொல்லுங்க, நிச்சயமா அனுப்பலாம், விரைவில் அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் நானும் கேட்டுக்கிறேன். சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும் பெருசா ஓட்டெல்லாம் இல்லைங்க. ஆனா அடுத்தடுத்த வாரங்களில் வெளில போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு போன வாரம் ஓட்டிங்ல ரெண்டாயிரத்துல இருந்தாங்க சாண்ட்ரா. இப்ப ஏன் வந்து கடைசி நாலு அஞ்சு இடத்துல இருக்காங்க? காரணம் நீங்க பண்ற கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்கல, மக்களுக்கு பிடிக்காதனால தான் இது நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிள், வேற எதுவும் இல்லை. Okay guys, thank you thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம.